Welcome to Power T N P S C Academy. ஆறாம் வகுப்பு பொதுத்தமிழ் புது புத்தகத்தில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் தான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுத்தமிழ் சிலபஸில் பார்த்தீங்கன்னா சரியான பொருளை தேர்ந்தெடுக்க, பொருந்துதல் இந்த மாதிரி ஹெட்டிங்கில் வந்து கேட்டிருப்பாங்க. ஆறாம் வகுப்பு சொல்லும் பொருளும் பார்க்கலாம் வாங்க. நிருமித்த உருவாக்கிய, விளைவு விளைச்சல், சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு, சுடர் ஒளி, ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை, மெய் உண்மை, வழி நெறி, அகற்றும் விலக்கும், மேன்மை உயர்வு, அறம் நற்செயல், திங்கள் நிலவு, கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணைச்சக்கரம், பொற்கோடு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாம நீர் அச்சம் தரும் கடல், அலி கருணை, காணி நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் உள்ளம், இயன்ற வரை முடிந்த வரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, மாசற குற்றமில்லாமல் வரும், குறையில்லாமல் குற்றமில்லாமல் சொல்லலாம்.
சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து. தேசம் நாடு. தூற்றும்படி இகழும்படி. மூத்தோர் பெரியோர். மேதைகள் அறிஞர்கள். மாற்றார் மற்றவர். நெறி வழி. வற்றாமல் குறையாமல் சொல்லலாம், அழியாமல் குறையாமல் எப்படியுமே வரும். வற்றாமல் குறையாமல் அழியாமல். நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல். அதான் பிறர் செய்த உதவியை மறவாமை என்பதுதான் நன்றி அறிதல். ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல். நட்டல் நட்பு கொள்ளுதல். நந்தவனம் பூஞ்சோலை. பார் உலகம். பண் இசை. இழைத்து செய்து. மல்லெடுத்த வலிமை பெற்ற. சமர் போர். நல்கும் தரும். கழனி வயல். மரம் வீரம். எக்களிப்பு பெரும் மகிழ்ச்சி. களம் கப்பல். ஆழி கடல். கதிர் சுடர் கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னல் கோடுகள். அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள். மின்னல் வரினா மின்னல் கோடுகள், அரிச்சுவடினா அகரவரிசை எழுத்துக்கள். மெய் உண்மை. தேசம் நாடு. தண்டருள் குளிர்ந்த கருணை. கூர் மிகுதி. செம்மையர்க்கு சான்றோருக்கு. ஏவல் தொண்டு.
பராபரமே மேலான பொருளே. பராபரமே மேலான பொருளே. பணி தொண்டு. எய்து கிடைக்கும். எல்லாரும் எல்லா மக்களும். அல்லாமல் அதைத் தவிர. சுயம் தனித்தன்மை. உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. அஞ்சினார் பயந்தனர். கருணை இரக்கம். வீழும் விழும். ஆகாது முடியாது. பார் உலகம். நீள் நிலம் பரந்த உலகம். முற்றும் முழுவதும். மாரி மலை. கும்பி வயிறு. பூதளம் பூமி. ஆறாம் வகுப்பு பொதுத்தமிழ் புது புத்தகத்திலிருந்து சொல்லும் பொருளும் முழுவதுமே வந்து பார்த்து முடிச்சாச்சு. இதே மாதிரி next next video seventh, eighth, ninth, tenth, twelfth வரையும் இருக்கக்கூடிய நம்ம எல்லாம் பொருள் பொருந்துதல் டாப்பிக்கில் வரக்கூடிய எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணிடலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் முந்தைய ஆண்டு வினாக்களில் பாரதியார் பாரதிதாசன் பற்றிய கேள்விகள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கேள்விகள்லாம் தொகுத்து ஒரு வீடியோவாக இருக்குது. நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா பாரதியார் பாரதிதாசன் பற்றிய கேள்விகள் தொகுப்புள்ள வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பிளேலிஸ்ட்லேயும் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் முந்தைய ஆண்டு வினாக்கள் பொதுத்தமிழ் பொது அறிவு இதுலேயுமே வீடியோ வந்து இருக்குது, பாருங்கள். அதே மாதிரி இந்திய அரசியல் அமைப்பு கேள்விகளுமே வந்து தொகுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது வீடியோவாக. ரெண்டு பார்ட் இருக்குது, அதுவுமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Power T N P S C Academy new சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். Keep share and subscribe. Stay updated with Power T N P S C Academy. Thank you.